வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமெனில் பொறுமை காப்பது மிக மிக அவசியம். ஏனெனில் வளர்ச்சிக்கு சில காலம் எடுக்கும். அதற்கு எடுத்துக்காட்டாக சிறுகதை ஒன்றை சொல்கிறேன், கேளுங்கள். அதற்கு முன் இந்த காணொலியை முழுமையாக கேட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒரு இளம்பெண் ஓவியர் மாயா ஜன்னல் அருகே அமர்ந்து பழைய நோட்டு புத்தகத்தில் மூங்கில் மரங்களை வரைந்து கொண்டிருக்கிறார். அவர் சற்று நிராசையாக உணர்கிறார். ஆனால் உற்சாகத்தை அவர் இழக்கவில்லை. இருபத்தோரு வயதான மாயா ஒரு கனவுடன் ஓவியம் வரைவதை தொடர்ந்தவள். ஆனால் அவள் பல வாரங்களாக முயற்சித்து வந்த ஓவியம் ஒருபோதும் சரியாக வரவில்லை. நான் ஏன் இதை சரியாக செய்ய முடியவில்லை என்று அவள் விரக்தியுடன் நினைத்தாள். அவளின் வழிகாட்டி வயதான ஓவியர் திரு லின் அவளை கவனித்தார். அவர் மெல்ல சிரித்துக்கொண்டே கேட்டார், மூங்கில் எப்படி வளரும் என்று தெரியுமா? திரு லின் அவர்கள் விளக்கினார், மூங்கில் மரம் வளர மிகுந்த நேரம் எடுக்கிறது. முதல் சில வருடங்கள் அது பூமிக்குள் வேர்களை வளர்க்கும். ஆனால் ஒரு முறை வலுவாக வேர்கள் பிடித்தவுடன் அது ஒற்றை இரவில் விரைவாக உயர்ந்துவிடும். மாயா கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவளுடைய சந்தேகங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. மாயா அவளுடைய தோல்வி வரைபடங்களை கசக்கி எறிகிறாள். அவளுடைய ஸ்டுடியோ முழுவதும் சிதறிய காகிதங்களால் நிரம்பியது. கண்கள் குளமாக ஒருவித விரக்தி அவளை தொற்றிக் கொண்டது. வாரங்கள் கடந்து போனாலும் மாயாவின் விரக்தியில் மாற்றம் இல்லை. மற்ற ஓவியர்கள் எளிதாக ஓவியம் வரைவதை பார்த்து நான் ஓவியர் ஆக முடியாது என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். அந்த இரவு அவள் ஓவியத்தை கைவிடும் முனைப்பில் ஸ்டுடியோவை சுத்தம் செய்து கொண்டிருந்த போது சில வருடங்களுக்கு முன்பு அவள் வரைந்த ஒரு மூங்கில் ஓவியத்தை கண்டாள். இரண்டு ஓவியங்கள் பக்கத்துக்கு பக்கம், ஒன்று பழைய மோசமான வரைபடம், மற்றொன்று சிறப்பாக ஆனால் இன்னும் முடிக்கப்படாத ஓவியம். அந்த ஓவியத்தை பார்த்தவுடன் மாயா அதிர்ச்சி அடைந்தாள். அவள் தொடக்க நிலை ஓவியத்தையும் தற்போதைய ஓவியத்தையும் ஒப்பிட்டாள். நான் வளர்ந்து கொண்டே இருந்திருக்கிறேன், ஆனால் அதை நான் உணராமல் இருந்திருக்கிறேன் என்ற ஆழ்ந்த யோசனையில் அவள் புது புத்துணர்வுடன் திரும்பி தன் தூரிகையை எடுத்து மீண்டும் தொடங்கினாள். இப்போது அவள் சரியானதா என்பதற்கு பதிலாக நான் முன்னேறுகிறேனா என்பதை கவனித்தாள். ஒரு நாள் திரு லின் அவளின் ஓவியத்தை பார்த்து மெல்ல சிரித்தார். இப்போது உன் ஓவியம் உயிர் வாழ்கிறது என்றாள். ஒரு அரங்கில் பெரிய ஓவிய கண்காட்சி. மூங்கில் காடு ஓவியம் பிரமாதமாக தெரிகிறது. மாம் மாயா பெருமையுடன் அதன் முன் நிற்கிறாள். மாசங்கள் கழிந்தவுடன் மாயாவின் ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. அவள் தன் ஓவியத்தை பார்த்து திரு லின் சொல்லிய வார்த்தைகளை நினைவு கூர்ந்தாள். அப்போது மூங்கில் போலவே அவளும் உயர்ந்திருந்தாள்.
இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, வாழ்க்கையில் வளர்ச்சியடைய காலம் சில அவகாசங்கள் எடுக்கும். அதுவரை பொறுத்திருந்தால் நாம் வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியங்களை அடைய முடியும். வாழ்க்கையில் ஊக்கமளிக்கக்கூடிய, உற்சாகமளிக்கக்கூடிய இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்பதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.